இல்லை, அவள் அவ வந்திருக்கிறாள்.
லாங் டிஸ்டன்ஸ் லவ்வா இல்லை? அப்படிலாம் இல்லையா?
அவள்
தெரியல.
நிஷாதன்.
நிஷாவா?
ம் ம்
என் கேர்ள் ஃப்ரெண்டா? அப்படி யாரும் சொல்லியே சொல்லலையே.
அவ்வளோதான் இருக்கு. மற்றபடி யாரும் செய்ய
இந்த டேபிள் பண்ணி கூட்டாளிங்க யாரும் இல்லை.
ம்
பாருங்க, நான் கிஃப்ட் தரேன். இன்னும் ரொம்ப கிஃப்ட்ஸ் எல்லாம் இருக்குது, இது மட்டும் இல்லை, இன்னும் ரொம்ப இருக்குது. நீங்கள் கெஸ் பண்ணுங்க.
இருக்கு.
ஏன் பொருள்லேருந்து யாரும் செய்ய மாட்டாங்க? என்ன ப்ரோ கூட்டாளி பையன் யாரும் இல்லை?
இருக்குன்னு செய்ய மாட்டேன். ம்
கூட்ட ஃப்ரெண்டாக்கள் யாரும் இல்லை?
ஃப்ரெண்டாக இருக்கிறாங்க, செய்ய மாட்டாங்க.
ஏன் செய்ய மாட்டாங்க? என்ன ஐயா ஃப்ரெண்டாக்கள் செய்ய மாட்டேன்றீங்க?
இருக்கிறாங்க, அப்படி செய்ய மாட்டாங்க.
ஏன்ப்பா
அவன்
அவங்க தானே சொல்றீங்க.
அவன்
ஆனால் அவங்க இல்லை, போயோரில் தான் செய்திருக்காங்க.
இல்லை,
சரி, அந்த புக்கையே பார்த்து நான் சொல்லுங்க யாருன்னு பாப்போம். தெரியலையானே?
அவளாம் வேற யாரும் இல்லை.
நீங்கள் அவ தான்றீங்க, பட் அவா இல்லை. இதுக்குதான் அவா இல்லையே. எத்தனை வருஷம் லவ் பண்ணுறீங்க?
ஒரு வருஷம் தான்,
ஒரு வருஷம் தான். நீங்கள் அவ தான் தான் சொல்கிறீங்களா?
அவ்வளோதான்.
என்ன கிஃப்ட் எதிர்பார்க்குறீங்களா இல்லை எவ்வளோ போதுமா?
பரவாயில்ல, இதே பரவாயில்ல.
இதே பெரிய விஷயம் என்ன. ஆனால் அவங்க என்ன கிஃப்ட் வந்திருக்காங்கன்னா, பட் அந்த கேர்ள் இல்லை, வேற ஒரு கேர்ள் தான்.
வராது. அவளாம்
அப்படி இல்லை, எங்களுக்கு அந்த பேர்ல ஒருத்தர் வரவே இல்லையே, அந்த பேர்ல வரவே இல்லையே.
அவள்
இது ரொம்ப கிஃப்ட் எல்லாம் வந்திருக்குது. நீங்கள் கெஸ் பண்ணுங்க. நான் இந்த பாக்ஸ் ஃபுல்லாக கிஃப்ட் தான் இருக்கு. இதை வச்சு நீங்கள் யாருன்னு சொல்லுங்க இருக்கும்.
வரலான் வரலான் பேக் பண்ணி கொண்டு நிற்கிறோம், பேக் பண்ணி கொண்டு நிற்கிறோன்னு சொல்லலாம். இந்த பாக்ஸை தான் பேக் பண்ணி கொண்டு இருந்திருக்கா.
அப்படி இல்லை, அப்படி இல்லை, பேக் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டேன் நான் உங்கள்கிட்ட. அப்படிலாம் யாரும் சொல்லவே இல்லையே. பொருள் தான் இந்த கிஃப்ட் வந்திருக்கு, ஒரு கேர்ள் தான் வந்திருக்கு.
இங்கே தான் வந்து
அப்படிலாம் இல்லை, பொருள் நீங்கள் அழகா கெஸ் பண்ணுங்க. வேற யார் ஏன் வேற யாரும் செய்ய மாட்டாங்களே என்ன? சரி, இதை ஓப்பன் பண்ணி பாருங்க. அதில் காடியில் வச்சிருங்க அந்த சாக்லேட் பாக்ஸ்.
ஐயோ,
ரொம்ப இருக்கு. நான் எத்தனை வயசு பிறந்த நாள்?
எனக்கு இருபத்தி மூன்று.
இருபத்தி இருபத்தி மூணா? எத்தனை கிஃப்ட்ஸ் இருக்கு மொத்தமாக உங்களுக்கு? ரொம்ப கிஃப்ட் வந்திருக்காங்க.
அதான் தெரியும்,
எண்ணி பாருங்க அவன் எத்தனை கிஃப்ட் இருக்குன்னு.
எல்லாம் சின்னதும் பெருசுமா இருக்கு.
சின்ன டோட்டலாக எண்ணி பாருங்க.
இருபது நட.
இருபதா இருக்கா?
ம்
இருபதா இருக்கா?
ம்
அப்போ உங்களுக்கு இருபது வயசு பிறந்த நாளா?
இல்லை, இருபத்தி மூன்று.
சரி, இதோட ஒரு கிஃப்டோட தந்திருக்காங்க. இதை நினைச்சாலும் யாருன்னு சொல்லுங்க பாப்போம். இதை நினைச்சு ஹக் பண்ணி தூங்க சொல்லியிருக்காங்க உங்களை.
ஐயோ,
சரி வாங்கிங்க வாங்கிங்க. இப்பயே ஹக் பண்ணிட்டீங்க.
இதோட சேர்த்து இதோட சேர்த்து இருபத்தி ரெண்டு தானே?
ஒன்றா இருபத்தொன்று தானே? இப்போ எத்தனை வயசு பிறந்த நாள்?
ம் எனக்கு இருபத்தி மூணு.
இருபத்தி மூணா?
ம்
இப்போ நீங்கள் சரி இதை நினைச்சுன்னா சொல்லுங்கள் யாருன்னு பார்ப்போம்.
போதான் வேறு யாரும் இல்லை.
என்ன ஹக் பண்ணி தூங்க சொல்லியிருக்காங்க, அவங்க தானே சொல்கிறீங்க என்ன?
ம் நான் ஒருத்தர்
அவங்க மட்டும் தான் சொல்லுவாங்களே என்ன? ஏன் பெஸ்ட் ஃப்ரெண்டு யாரும் சொல்லாமா? பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்லை உங்களுக்கு?
எழுதுன பார்க்கவே தெரியுது, அவன் எழுத்து தான், அவன் எழுத்து தான்.
இந்த இதை பார்த்து தெரியுதா?
ஹாப்பி பர்த்டே அம்மு ரெண்டு அவன் எழுத்து.
அவங்க எல்லாம் ஏ அம்மு ஒன்று கேர்ள் ஃப்ரெண்ட் மட்டும் தான் சொல்லணும் என்ன கூட்டாளி யார்?
அம்முண்டிலே எனக்கு அவன் எழுத்து தெரியும், வித்தியாசம் அவன் எழுத்து தெரியும் எனக்கு.
ஆனால் இப்போ பாருங்க, உங்களுக்கு இருபத்தி மூணு வயசு, ஆனால் இருபது ஒரு கிஃப்ட் தான் வந்திருக்குது.
ம் சில அது உள்ள இருந்த சின்ன எதுவும் இருந்தா
இல்லை இல்லை நமக்கு தெரியும் தானே, நாங்கள் தானே ஃபேக் பண்ணோம். நீங்கள் அவங்க அவங்க அமௌண்ட்டை நான் தானே இதை ஃபேக் பண்ணேன்.
எனக்கு அவன் எழுத்து என்ன தெரியுமா சொல்லலாம்.
லாஸ்ட்டாக இதை வச்சு நீங்கள் கெஸ் பண்ணுவீங்கன்னு சொன்னாங்க. நீங்கள் சொல்லுங்கள், இந்த இந்த க கிரீட்டிங் கார்டை வச்சு நீங்கள் கெஸ் பண்ணணும்னு சொன்னீங்க. கெஸ் பண்ணி சொல்லுங்க அவங்க யாருன்னு. உள்ள ஒரு கார்டு இருக்குது, அதை படிச்சு சொல்லுங்க.
அவதான் ஃபோட்டோலாம் பார்க்க தெரியுது, அவன்
ஃபோட்டோவில் பார்க்கவா?
சொன்னான் தானே.
ஓ, மெமரிஸ் ஃபோட்டோவா என்ன? அப்போ இருபத்தி ரெண்டு கிஃப்ட் வந்துட்டு மொத்தமாக.
ம் ம்
அப்போ இருபத்தி மூணாவது கிஃப்ட் என்னவா இருக்கும்? கெஸ் பண்ணுங்க அப்போ.
இருபத்தி ரெண்டு அவங்க தான் வேறு ஆரம்பிட்டேன்.
அவங்க அது இருபத்தி மூணாவது கிஃப்ட் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? இருபத்தி ரெண்டு கிஃப்ட் வந்துட்டு மொத்தமாக இருபத்தி மூணாவது பர்த்டேக்கு இருபத்தி மூணாவது கிஃப்ட் என்னவா இருக்கும்?
ஆ அவ்வளோதான் இருக்கு. ஆட்டோ இருக்கிறாள் போல.
அப்படி யாரும் இல்லையப்பா, அப்படி யாரும் இல்லையா?
ம் அவ்வளோதான் இருக்கும்.
அவ்வளோதான் இருக்குப்பா, அப்படி யாரும் இல்லையா? ஏ மிஸ் பண்ணுறீங்களா என்ன?
ம் ம் இல்லை, அவன் அவன் வந்திருக்கிறாள் போல.
லாங் டிஸ்டன்ஸ் லவ்வா இல்லை? அப்படிலாம் இல்லையா?
அவள்
எப்படி அடுத்து அடித்து சொல்றீங்க அவங்க தான்?
அவ வந்திருப்பாரு, எனக்கு தெரியும். எப்படி வந்திருப்பாரு?
ஆ
எப்படி அவட்ட வேற இருக்கிற மாதிரி கிடக்கு.
வந்திருப்பாங்களா? அப்போ நீங்களே போய் பாருங்க.
எனக்கு தெரியும், நீ தான் நீ நீ தான் இந்த வேலை செய்வாங்க.
உங்களுக்கு இவ்வளோ இருபத்தி மூணு கிஃப்டை தந்தது உங்கள் கேர்ள் ஃப்ரெண்ட் தான். அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. அவ்வளோதானா?
அது அவ இருக்கும்போதே அப்புறம் என்னது அவையே ஒரு கிஃப்ட்டு.
அதை சொல்லிட்டீங்க. என்ன நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க இருபத்தி மூணாவது அவங்க தான், இருபத்தி மூணாவது கிஃப்ட் அவங்க தான் தெரியுமா?
ம் தெரியுமா?
இது எங்கள் சார் ஆகும். விஷ ஹாப்பி பர்த்டே. ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழுங்க.
சரி.
Thank you.
சொல்லாத காதல் எல்லாம் கல்லறையில் சேரும். நீ விட்டு போற தூரம் எல்லாம் தீயாகும்.
உன்னாலே உள்ளுக்குள்ள கண்ணீரோட போராட்டம், ஆறாத நினைப்பு என்ன கொல்லட்டும்.
நீ நெஞ்சின் ஓரத்தில் வலிக்கின்ற பாதியோ,
உன் புது கவிதையில் நான் இனி இல்லையோ.
ஆயிழை மனதினை அறிந்தவன் எவனோ?
நீ அறிவாயின தவித்ததின்.